ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் இருபத்தி ஏழாவது நாளுங்க. ஸோ நேற்று வந்துட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தனால, ஸோ வெளியூர் போகிற வேலை இருந்தனால காலையில் நேரத்துலேயே கிளம்பிட்டோம். ஸோ தோட்டத்துக்கு வந்து வர முடியல. ஸோ நேற்று வீடியோவும் வந்து வந்திருக்காது, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி காலையில் வந்து பார்க்குறேன். இங்கே பாருங்கள், வெந்தயக்கீரை போட்டிருந்தோம் இல்லையா, அது அப்படியே டோட்டல் நாஸ்தி. இது வந்து வெயில்னாலையா இல்லை வந்து யாராவது கோழி ஏதாவது நாஸ்தி பண்ணிடுச்சா அப்படின்னு தெரியல. பரவாயில்ல, மறுபடியும் தண்ணி ஊற்றி பார்க்கலாம். உள்ள விதைகள் நல்ல விதைகள் உள்ளே இருக்கும்போது நம்ம வந்து நல்லாவே முளைச்சி வருங்க. ஸோ அப்புறம் நேற்று வந்துட்டு வெளியூர் போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அங்கே அந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்களை வந்து நான் பார்த்தேன். நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா, இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட்டு, அந்த இலைகள் எல்லாமே வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஸோ பீனட் பட்டர் ஃப்ரூட்டுன்னு நினச்சிட்டு இந்த வெறும் நாலே நாலு விதை பழங்கள் மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். ஸோ ஒரு பழம் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. பழத்தை இப்படி ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இந்த இடமெல்லாம் வந்து நல்லா மாவு மாவாக நல்லா இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்குறக்குமே பார்த்துட்டிங்கன்னா ஸ்வீட்டாக இந்த இந்த பழம் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ, கொஞ்சம் லைட்டாக அந்த துவர்ப்பு கலந்த மாதிரி நாக்கில் கொஞ்சம் நம்ம நம்மன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஸ்வீட் ஸ்வீட்னஸுமே இருக்குது. ஸோ இந்த நாலு விதைகளுமே வந்துட்டு நம்ம பதிச்சு தான் வைக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு விதைகள் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்க மாதிரி இருக்குல்ல. ஸோ பீனட் பட்டருக்கும் இதுவும் ஒன்றா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இந்த விதைகளை வந்து நம்ம வச்சு பார்ப்போம். சப்போஸ் மகிழம்பூவாக இருக்குது அப்படிங்கும்போது பூக்கள் பூக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா. ஆனால் வந்து இது பழம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இருக்குங்க. ஸோ இந்த தொட்டியில் தான் வைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து சுரக்காய் விதைகள் வந்து முளைச்சி வந்திருக்கு. கத்திரி விதைகள் போட்டிருந்தோம், எதில் போட்டோன்னு ஞாபகம் இல்லை. ஸோ அது வந்து இன்னும் வளரல. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திராட்சை கொடி இது. ஸோ நம்ம வந்து நாத்தா கொண்டு வந்து வச்சோம். தளிர் வருது, அதுக்கப்புறமா அப்படியே காஞ்சி போயிடுது, அது அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து இந்த கிளைமேட் ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா. ஸோ இனி வரக்கூடிய காலம் பார்த்துட்டிங்கன்னா திராட்சைக்கு ரொம்ப நல்ல சீசன். இந்த பிப்ரவரியிலேருந்து வெயில் முடியிற வரைக்குமே வந்து நல்லா காய்க்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு திராட்சை கொடி வந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டைமில் வந்துட்டு அந்த கட்டிங் பண்ணி விட்டுருங்க, கவாத்து பண்ணி விட்டுருங்க. ஸோ நம்ம அந்த கிளைகளெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இனி வந்துட்டு புது தளிர்கள் வச்சு புது தளிர்களோட வந்துட்டு பூக்களும் காய்களுமோட வரும். ஸோ நீங்கள் திராட்சை கொடி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு ஈல்டு எடுக்க முடியும். ஸோ திராட்சை கொடியை பொறுத்தளவில் ஸோ நாம் வச்சு வரக்கூடிய அடுத்த சீசன்லேருந்தே வந்து காய்கள் படி பிடிச்சிக்கும். நம்ம வந்துட்டு நிறைய காய்கள் வைக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு வருஷம் ஆகும். இப்போ தான் வந்துட்டு ஒரு நீங்கள் வந்து நவம்பர் டிசம்பரில் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த டைமில் வந்து நீங்கள் கவாத்து பண்ணி விட்டீங்கன்னு வைங்களேன், இந்த சீசன்லேயே வந்து நம்ம வந்து காய்கள் வந்து எடுக்கலாம். நிறைய இல்லைனாலும் சும்மா நம்ம வீட்டு தோட்டத்தில் பறிச்சது அப்படின்னு கொஞ்சமாக ஒரு கொத்தாவது வந்து நமக்கு கிடைக்குங்க. இங்கே முள்ளங்கி நாற்றுகளும் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இலைகள்லாம் வந்துட்டு இப்போ தான் அந்த முதல் இலை வருது. இதில் வந்து ஒரு ரெண்டு இலைகள் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா லூஸான மண் கலவையில் மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த சீசனுக்குமே வந்துட்டு நமக்கு ரெகுலராக முள்ளங்கி வந்து கிடச்சிட்டே இருக்கும். இது வந்துட்டு நம்ம செடி அவரையோ செடி பீன்ஸோ வச்சோம். ஏன்னு தெரில, நமக்கு இந்த ஃப்ரெஞ்ச் பீன்ஸும் செடி பீன்ஸும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மாற்றி வைக்கும்போது இந்த மாதிரி ஆயிடுது, காஞ்சு காஞ்சு போயிடுது. ஸோ இது வந்து ரெண்டாவது செடியோ மூணாவது செடியோ, ஸோ இந்த மூணு செடியுமே வந்து இதே மாதிரி தான் ஆச்சு. ஆனால் இது கூட வந்துட்டு விதைகள் விழுந்திருக்கு, பாவக்காய் விதையும் வேறு ஏதோ சுரக்காயோ வெள்ளரி விதையோ. ஸோ இது வந்துட்டு நல்லா வந்து வளர்ந்துட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள், அவரை அவரை வந்து பூக்கள் நல்லா பூக்கள் எடுத்து இப்போ வந்து பிஞ்சுகள் வந்து போட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த செடியிலெல்லாம் வந்து பிஞ்சு போட்டுருச்சு. அவரை உதிராமல் இருக்கிறதுக்கு, அவரையோட பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கு நான் வந்து போன வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் டிப்ஸு. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்துட்டு மீனமிலம், அதுக்கப்புறமா பஞ்சகாவியம், ஸோ இதில் ஏதோ ஒன்று வந்துட்டு நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் பத்து எம்எல் அப்படின்றத வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வந்து அடிச்சுட்டு வரணும். ஏன் அஞ்சு எம்எல் பத்து எம்எல் அப்படிங்கிறோம்னா, ஒரு சில பிராண்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய ஃபர்டிலைசர்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு எம்எல் மிக்ஸ் பண்ணால் போதும். இதுவே வந்துட்டு டைல்யூட்டடாக வந்து இந்த ஒயிட் கலர் பாட்டிலில் ஒரு லிட்டர் பாட்டிலில் வரும் இல்லையா, அது வந்து டைல்யூட்டடாக இருக்கும். அதில் ஆல்ரெடி அவங்க தண்ணி கலந்து தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு லிட்டருக்கு வந்துட்டு கண்டிப்பாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எம்எல் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ் வந்து சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட தோட்டத்தை ரொம்ப நல்லாவே செழுமையாக பார்த்துக்க முடியுங்க. Thank you.